அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் சிவா.
உங்களை பற்றின ஒரு அறிமுகம்ண்ணா.
சிவா, தேனி மாவட்டம் இதில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இந்த விவசாயம் பண்ணிக்கிறேன்.
ஓகேண்ணா. மேற்கு தொடர்ச்சி மலை. ஓகேங்கண்ணா.
என் பேர் முருகன்.
சரிங்கண்ணா.
இந்த விவசாயத்தில் புதுசாக ஆரம்பித்து இப்போ ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் ஆச்சு.
நான் லோங்கன் பயிர் பண்ணியிருக்கீங்க. ஓகே, லோங்கன் பயிர் பண்ணிருக்கீங்க.
லோங்கன்
லோங்கன்றது இன்னும் இந்த ஊர் இந்த ஏரியாவில் மக்களுக்கு யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
ஓகேங்களா? லோ நிறைய பேர்த்துக்கு லிச்சி தான் லோங்கன்னு சொல்லுவாங்க. இந்த லோங்கன் பயிர் பண்ணுற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது?
சிவா சொன்னாப்புல இந்த மாதிரி போட்டால் நல்லா வருமானம் வருதுன்னு சொன்னாப்புல.
ஓகே, DreamLand Nursery Siva.
ஆமாம்.
ஓகே,
அப்போ கேட்கும்போது சொன்னாப்புல, நானும் மொதல் நடும்போது கூட மனசு இல்லாமல் தான் நட்டோம். ஆனால் இன்றைக்கி இந்த இடத்துல இவ்வளோ வருமானம் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல.
அது
ஒரு மரத்துக்கு இரநூறு கிலோ காய்க்குது,
ஓகே. ஒரு கிலோ என்ன ரேட்டு வரையும் போகுது?
இரநூறுவா போகுது.
நடவு பண்ணி எவ்வளோ நாளில் காய்க்க?
ரெண்டரை வருஷம் ஆகுது.
ரெண்டு வருஷம் காய்க்குது. ஓகே. இதில் பெரிய மெயின்டெனன்ஸ்னு வேலை மெனக்கடல்னு எதுவும் இருக்காண்ணா?
வேறு எந்த வேலையுமே இல்லை, வலை போடுறது ஒன்று தான்.
ஓகே, செடியை காப்பாற்றி கொண்டு வரணும்.
ஆமாம், தண்ணி மட்டும், தண்ணியும் கூட அளவான தண்ணி இருந்தால் போதும்.
அது பிறகு ஓகே
நல்லா சரளையான பூமி, இதில் வேறு எதுவுமே பயிர் பண்ண முடியாமல் இருந்தோம்.
ஓகே.
சரி இப்போ சொல்ல, ஆமாம், இந்த இதில் வந்து சொன்ன ஒட்டி போட்டு வச்சா இப்போ நல்ல வருமானம்.
பின்னாடி பாறையெல்லாம் இருக்காண்ணா?
எந்த வேலையுமே இல்லை, வெறும் தண்ணி மட்டும் கட்டினா போதும்.
ஒரு ம ஒரு மரத்துக்கு எவ்வளோ வரையுங்கண்ணா காய்க்குது?
இரநூறு கிலோ.
இரநூறு கிலோ சொல்கிறேன். ஒரு கிலோ இரநூறுவா போகுது.
ஆமாம், இந்த பாருங்கள், இதே இதே ரெண்டு கிலோ வரும்.
அதான் அதான் அதான். டேஸ்ட் எப்படிண்ணா இருக்குது இந்த நம்ம மண்ணில் பண்ணிக்கிட்டு?
ஆமாம், தேன் மாதிரி இருக்கும். இந்த பாருங்க,
பிடிங்க, சாப்பிடுங்க
இதுதான் பழம்,
சாப்பிடுங்க.
தேன் மாதிரி இருக்கும்.
பொதுவாக பழங்களை எங்கண்ணா அனுப்புறீங்க? லோக்கலில் கொடுக்குறீங்க?
இந்த நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
பொதுவாக பழங்களை லோக்கலில் கொடுக்குறீங்களா இல்லை
லோக்கலில் தேனி தான் அனுப்புகிறோம், சென்னைக்கு தான் அனுப்புகிறோம்.
சென்னை பெங்களூருக்கு தான்? உங்க அவங்களே வந்து எடுத்துக்கிறாங்களா?
இல்லை நம்ம அனுப்பிச்சிட்றோம். அங்கே பணம் ட்ராவல்ஸில் போட்டு விட்டோமா பணம் அனுப்பிச்சுட்ருவோம்.
ஸோ லோக்கலில் யாருக்கும் கொடுக்குறது இல்லை.
லோக்கலில் யாருக்கும் கொடுக்குறோம்.
எவ்வளோ கண்டு பயிர் பண்ணியிருக்கீங்க?
இப்போ ஒரு ஆயிரம் கண்டு போட்டிருக்கோம்.
ஸோ ஆயிரமும் நல்லபடியாக வருது.
வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு.
ஏன் இந்த பயிரை தேர்வு பண்ணீங்க?
சிவா சொன்னாப்புல இது ஒரு புதுசாக இருக்குது, வருமானம் நல்லா இருக்குது, இந்த மண் சரியில்லாத மண்.
என்னண்ணா ஜீனி சாப்பிட்ட மாதிரி இருக்கு, ஜீனி மாதிரி இருக்கே.
ஆமாம் ஆமாம், அது மண் இந்த சரளைக்கு வேறு எந்த பயிரும் நல்லா வராது. இந்த பயிருக்கு இது இந்த இடத்துல இந்த அளவுக்கு காய்க்குதுன்னா நம்ம ஊருக்குள்ளேயோ பக்கத்தில் நல்லா தண்ணி இருக்கிற இடத்துலையோ போட்டால் இன்னும் அதிகமான ஈல்டு எடுக்கலாம்.
ஸோ பழ பயிர் பல பயிர் நட்டோம்னா நம்ம நல்லா வாழலாம்.
ஆமாம்,
ஆ, மற்ற பயிர்களை பண்ணி பண்ணி நிலத்தை உழுது உழுது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான்.
பண்ணுறது. ஆமாம், ஒரு வேலையுமே இல்லை, வெறும் வலை மட்டும் போட்டால் போதும், தண்ணி விட்டால் போதும்.
வாங்க நான் சுற்றி பாட்டுங்கண்ணா. இந்த அங்கே இருக்கு பாருங்க, அங்கே நல்லா இருக்கு.
வீட்டில் முடிஞ்சாச்சு.
எல்லா கண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது.
சரி, எதுக்கு நான் இந்த வலை போட்டிருக்கீங்க? பக்கத்தில் போங்க, பக்கத்தில் போங்க.
இது இந்த குருவி, காக்கா குருவி, காக்கா குருவி பூராமே இது பண்ணிடுது.
ஸோ இந்த இந்த பழத்தை பொறுத்த வரைக்கும் காக்கா குருவி தொல்லை இருக்குது. ஓகே.
இந்த இது போட்டாச்சுன்னா சேதமே வராது.
ஸோ இந்த ஒன்று தான்.
இது ஒன்று தான் வேலையே. இது ஒன்றை மட்டும் போட்டாச்சுன்னா அப்புறம் எந்த வேலையும் பார்க்க வேண்டியதில்லை, தண்ணி மட்டும் விட்டால் போதும்.
வாங்க அங்கே பாருங்க, அங்கே அந்த மரத்தில் பயங்கரமாக காய்ச்சிருக்கு. எல்லா மரமே நல்லா காய்ச்சிருக்கேண்ணா.
ஆமாம், பாருங்க.
ஏன்னா அந்த பக்கத்துல இருந்து மக்கள் வந்தால் பார்க்க வர்றீங்களா? இதை பார்த்துட்டு போனால் என்ன நடக்கும்?
இல்லை பார்க்குறதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பாருங்க
எங்க பக்கத்தில் போங்க, கொஞ்சம் கீழே விடுங்கண்ணா உங்க தலை.
லோகன்.
நம்பிக்கை நம்பவே முடியலண்ணா, மிராக்கல் மாதிரி இருக்கு இதை பார்க்கறதுக்கு. தேனியில், இந்தியாவில் தமிழ்நாட்டிலே பார்த்து தோட்டமாக பண்ணியிருக்கிறது இங்கே தேனி மாவட்டத்தில் மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம், தேனி.
தேனி வந்து நம்ம எல்லாத்துலேயும் ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
முதல் அவகேடா தோட்டம் போட்டது இங்கே தான், முதல் ஆப்பிள் தோட்டம் போட்டது இங்கே தான், முதல் லாங்கன் ஃப்ரூட் போட்டதும் இங்கே தான்.
ஃப்ரூட்டு நம்ம தான் போட்டிருக்கோம்.
ஸோ ஏலக்காயும் கிரவுண்டில் விவசாயம் பண்ணதும் நம்ம தான்.
ஏலக்காயும் இங்கே தான் இருக்குது.
நம்ம தேனியில் பிறந்தவங்க எல்லாமே கிங்காக இருக்காங்க. ஓகே, கிங் மேக்கராக இருக்காங்க.
இதில் இந்த அளவுக்கு வேறு இடத்துல எங்கேயுமே இல்லை.
ஓகேண்ணா,
நம்ம பார்த்த அளவுக்கு யாருக்கும் போடலை.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. அம்மா அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
சரி, வணக்கம்.
Okay, thank you.